ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
omsakthi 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 ஓம். omsakthi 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 ஓம். omsakthi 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 ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாளில் உங்கள் வாழ்வு ஒளிரும் சூரியனைப் போல பிரகாசிக்கட்டும். உன் மனம் குரங்கு போல ஆணவம் பிடித்து அலையக்கூடாது, ஆடக்கூடாது. வைரம் போல உறுதியாக இருக்க வேண்டும்.
தம்பி இப்ப இருந்து ஸ்டார்ட் பண்ணு. குரு வாழ்க. Happy birthday Bangaramma. Happy birthday Bangaramma. Happy birthday. நம்ம நெஞ்சில கை வச்சு சொல்லுவோம், We love you Bangaramma. We love you Bangaramma. Guru வருவாரா, குரு வருவாரே, நம் குரு வருவாரே, அருள் தருவாரே, நமக்கு அருள் புரிவாரே. இப்ப குரு வருவாரே, நம் குரு வருவாரே, அருள் தருவாரே, நமக்கு அருள் புரிவாரே. We love you Bangaramma. We love you Bangaramma.
Om Shakti. Melmaruvathur Adhiparasakthi Siddhar பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.